ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நல்ல நாளில் நமது தமிழ்நாட்டினுடைய மான்செஸ்டர் கோயம்புத்தூர் நகரில் தொழில் வல்லுநர் பிரிவு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொழில் வல்லுநர் பிரிவினுடைய மாநில தலைவர் சுந்தராமன் அவர்கள் ஒரு மிக சிறந்த ஒரு ஏற்பாட்டினை இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மூத்த அண்ணா சுதாகர் டிஜி அவர்கள், அரவிந்த் மேனன்ஜி அவர்கள், கே டி ராகவன் அவர்கள், பொதுச் செயலாளர் நமது முருகானந்தம் அவர்கள், நாச்சியப்பன் அவர்கள் மற்றும் நம்முடைய மாவட்ட தலைவர் ரமேஷ், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் K P Ramalingam, K S Radhakrishnan, Bharatiya Janata கட்சி பொதுச் செயலாளர் ஐயா கேசவநாயகன் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். மாலையிலே இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய ஒர்க்கிங் பிரசிடென்ட் நமது நட்டா நட்டா அவர்களுக்கு பிறகு வர இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் வர இருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பனிரெண்டு மணிக்கெல்லாம் மத்திய அமைச்சர் கர்தீப் சிங் பூரி அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த நிகழ்வு என்பது உண்மையிலே சுந்தராமன் அவர்கள் என்ன நினைத்து இந்த இடத்தில் தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியவில்லை. எல்லாம் நன்மைக்காக அவருடைய மனம் போல எண்ணம் போல இன்னைக்கு ஒரு இந்த நல்ல முறை எல்லாமே அமைந்திருக்கிறது. நாங்களும் இங்கே வந்திருக்கிறோம். மத்திய அமைச்சர் வருகிறார், அகில இந்திய தலைவர் வருகிறார், பிரைம் மினிஸ்டர் மோடி மட்டும்தான் அங்கே வரல. மீதி எல்லாரும் ஏன்னா ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது ஒரு அம்சமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவில் இன்னைக்கு நம்முடைய சுந்தராமன் அவர்கள் அவருடைய உடலும் பெரியது, அவருடைய எண்ணமும் பெரியது. கருத்தில் ப்ரொஃபஸர் கனகசபாபதி சிரிக்கார், எண்ணம் போல் வாழ்வுங்கிற மாதிரி இந்த நிகழ்வு வந்து ஒரு அம்சமாக இந்த நாளில் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏதோ நாம் மாநில தலைவர் நமது கட்சியை பெருமைப்படுத்தி பேச வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. எத்தனையோர் பிறந்திருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம், ஆனால் வாழ்ந்தவரெல்லாம் வரலாறாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அது சாதனைகளை படைத்த மட்டுமே முடியும். அந்த சாதனைகளை பனிரெண்டு ஆண்டு காலமாக india முழுக்க இந்தியாவின் நிலையை உலகெங்கும் நிலைநிறுத்திய மாபெரும் தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் நாமும் வாழ்கின்றோம். அதே நேரத்தில் பாரத பிரதமர் அவர்கள் நமது இந்திய நாட்டை இன்றைக்கு பொருளாதாரத்தில் நாலாவது இடத்தில் கொண்டு வைத்திருக்கிறார். இதற்கு முந்தி எத்தனையோ கட்சிகள் இருக்கலாம், இருந்திருக்கலாம்.
பொருளாதாரத்தில் இன்றைக்கு நாலாவது இடத்தில் வைத்திருக்கிறார். அடுத்து நமக்கு மூன்றாவது இடத்திற்கு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். நமது மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவருடைய மூலமாக இந்தியாவுடைய பொருளாதாரத்தை இன்றைக்கி தூக்கி நிறுத்தியிருக்கிற மிகப்பெரிய பொறுப்பு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு உண்டு. இந்த நிகழ்வில் நீங்கள் எல்லோரும் இங்கே கலந்து கலந்திருக்கிறீர்கள். இந்த பகுதியுடைய திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு பகுதியிலிருந்து நிறைய வந்திருக்கிறீங்க. ஐயா எல்ஜி எல் பாலகிருஷ்ணன் ஐயா வந்திருக்கிறாங்க, ஆடிட் ராமநாதன் ஐயா வந்திருக்கிறாங்க, வழக்கறிஞர் ராமகிருஷ்ணன் ஐயா வந்திருக்கிறாங்க, டாக்டர் புவனேஸ்வரன் வந்திருக்கிறாங்க, ஈரோட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க, திருப்பூர் ஆடிட்டர் செந்தில் சரவணன், இன்னும் பெரிய பெரிய திறமை உள்ளவங்க, நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த நாட்டிற்காக என்னெல்லாம் தேவையோ தரக்கூடிய அறிவு அத்தனையும் பெற்றிருக்கிற மிகப்பெரிய மூத்த தலைவர்கள், அறிஞர்கள் எல்லோரும் இந்த மேடையில் வந்திருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்ல முடியவில்லை என்று நினைத்து கொள்ளக்கூடாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் start up India, making India, make up India இது போன்ற திட்டங்களை எல்லாம் வகுத்திருக்கிறார். இன்றைக்கு நாலரை ட்ரில்லியன்லேருந்து நமக்கெல்லாம் பத்து ட்ரில்லியன் ரெண்டாயிரத்தி முப்பதில் பத்து ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு நம்மளுடைய பொருளாதாரத்தை உயர்த்திருக்கும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுயசார்பு பாரதத்தை உருவாக்குவதற்கும் உலக விஸ்வகுருவாக மாற்றுவதற்குமாக நமது பாரத பிரதமர் பல்வேறு திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். அதில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பங்கு இருக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்தியாவிலே இதுவரையிலும் இந்த மாதிரி தொழில்சார் வல்லுநர் பிரிவு எந்த மாநிலத்திலும் ஆரம்பித்தது கிடையாது. இப்பொழுது நான் வந்தது பிறகு நமது கே டி ராவனுடைய தலைமையிலும் நாச்சியப்பனுடைய தலைமையிலும் இன்றைக்கு இந்த தொழில் வல்லுநர் சார் பிரிவு இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறோம். இதனால் என்ன பயன் என்று கேட்டால், உங்கள் ஒவ்வொருவருடைய அறிவும் இதில் பயன்படும், உங்கள் ஒவ்வொருடைய ஆலோசனைகளும் இதில் பயன்படும். வர இருக்கிற பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் பட்ஜெட்டில் என்னென்ன சேர்க்க வேண்டும் என்பதை இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதிக்கும் தமிழ்நாட்டிற்கும் அல்லது இந்தியாவிற்கும் என்னென்ன தேவைகள் எப்படி எப்படி செய்தால், அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, ஆடிட்டு துறையாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞர் பிரிவு துறையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் சொல்லுகின்ற நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் நேரடியாக போய் சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்பு இருக்கும், உங்களுடைய வேலை போல இருக்கும். ஆனால் இந்த தொழில்சார் வல்லுநர் பிரிவாக ஆடிட்டர் சுந்தராமன் மூலமாக உங்களுடைய கருத்துக்களை சொன்னால் அது இந்திய பாராளுமன்றத்தில் எதிரொலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். அதற்கான ஒரு தொழில் சார் வல்லுநர் பிரிவு. அதே நேரத்தில் உங்களுக்கென்று பல பேர் இருப்பாங்க. நீங்கள் சொன்னால் ஆயிரம் பேர் ஓட்டு போடுவாங்க.
நீங்கள் சொன்னால் பத்தாயிரம் பேர் ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போடுறது மட்டும் முக்கியம் இல்லை, யாருக்கு போட வேண்டும், எப்படிப்பட்டவருக்கு போட வேண்டும், இந்த நாட்டின் நன்மைக்காக, இந்த நாட்டிற்காக, தேசத்திற்காக உழைத்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவன் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து இந்தியாவுக்கு நமக்கு பாடுபட வேண்டும். அதே நேரத்தில் எதிர்கால நமது சந்ததிகள், நமது சமூகம் என்றும் நாம் எத்தனை ஆண்டு காலம் அடிமையாக வாழ்ந்திருக்கிறோம். நம்முடைய கோயிலெல்லாம் இடித்து தள்ளப்பட்டிருக்கிறது. சோமநாதபுரம் ஆலயமெல்லாம் ஆயிரத்தி இருபத்தாறு ஆண்டுகள். இன்றைக்கு கூட நாங்களும் சுதா ரெட்டி என் அண்ணா எல்லாரும் இன்றைக்கி ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோம். ஏன் போகிறோம் அப்படின்னா, சோமநாதபுரம் கோயில் இடித்த ஆண்டிற்கான அந்த நிகழ்வை இன்றைக்கு அங்கே போய் ஓம் நம சிவாயா இப்படி அரை மணி நேரம் இன்றைக்கு ஒரு சாந்தி மந்திரம் சொல்வதற்காக இன்றைக்கி போகிறோம். திருப்பரங்குன்றத்தில் நடக்கின்ற நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதிகம் சொல்லக்கூடாது, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அதனால் எதிர்காலத்தில் நம்முடைய சந்ததிகளை பாதுகாப்பதற்கு, நரேந்திர மோடியுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு உங்கள் ஒவ்வொருடைய பங்கும் நிச்சயமாக இந்த நாட்டிற்கு தேவைப்படும் தேவைப்படும் என்பதை நேரத்திலே பகிர்ந்து கொண்டு இன்றைக்கு இந்த தொழில் சார் வல்லுநர் பிரிவு இன்றைக்கு தொடங்க வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய.